என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரித்யங்கரா உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, வணங்கக்கூடாத ஒரு தெய்வத்தை நீ வணங்கிவிட்டாய் என்று நான் சொன்னவுடன் முதலில் உனக்கு கோபம்தான் வருகிறதல்லவா? அம்மா என்ன சொல்ல வருகிறாள், எதற்காக நம் தாயானவள் இப்படி சொல்கிறாள் என்பதை பற்றிய சிந்தனை உனக்கு ஒரு துளியளவேனும் இருக்குமானால் நான் என்ன சொல்கிறேன் என்பதனை நீ முழுமையாக கேட்பாய். அரைகுறையாக எந்த விஷயத்தையும் கேட்கக்கூடாது என்று உன் தாயானவள் இந்த பிரித்யங்கரா பல முறை உனக்கு வலியுறுத்தி இருக்கின்றேன் அல்லவா? அதை புரிந்து கொண்டு என்ன சொல்கின்றேன், அப்படி என்ன தெய்வத்தை நீ வணங்கிவிட்டாய் என்பதனை என்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொண்ட பிறகு எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க தொடங்கு. என் குழந்தையை, யார் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், யார் யாரை வணங்கக்கூடாது என்று சொல்கின்ற அதிகாரம் இங்கு யாருக்கும் கிடையாது. யார் வேண்டுமானாலும் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வணங்கலாம். ஆனால் அதில் இருக்கின்ற சில சூட்சமங்களை நீ தெரிந்து கொண்டு அதை செய்ய வேண்டும். எல்லோரையும் கையெடுத்து வணங்கினால் அதற்கு என்ன பெயராக இருக்கும்? என் குழந்தையே, உனக்கான தெய்வங்கள் எப்பொழுதும் உனக்கு நல்லதை செய்து கொடுக்கின்ற தெய்வங்கள் என்று உன்னை சுற்றி எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஆனால் தேவையில்லாமல் இவர்களை நாடிச் சென்றதனால் உனக்கு வாழ்க்கையில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள் ஏராளம். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற துன்பங்கள் ஏராளம். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இதுதான் காரணம் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ செய்த இந்த விஷயத்தினால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உன்னை சார்ந்தவர்களினுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக நிற்கின்றது. இந்த பிரித்யங்கரா ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது சட்டென்று அதில் இருக்கின்ற உண்மையை மட்டும் உணரத் தொடங்கு. பின்னால் வரக்கூடியது என்னவென்று உனக்கே நிச்சயமாக தெரிந்துவிடும். என் குழந்தையே, நாம் ஒரு சிக்கலில் மாட்டுகிறோம் என்றால் அந்த சிக்கல் யாரையெல்லாம் பாதிக்கும் என்பதனை சற்று சிந்திக்க வேண்டும். ஒரு தெய்வத்தை நீ மனதார வேண்டுகின்றாய். உன்னுடைய குல தெய்வமோ உன்னுடைய இஷ்ட தெய்வமோ எல்லோரிடத்திலும் உன் வேண்டுதலை வைக்கின்றாய். சில சில பரிகாரங்களை தெரிந்து கொண்டு அதை அவர்கள் முன்னால் செய்கின்றாய். அதாவது பெரிய அளவில் எந்த ஒரு பண செலவும் இல்லாத ஒரு பரிகாரங்கள் மட்டும்தான் உன்னுடைய குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னிடத்தில் இருந்து விரும்புவார்கள் அல்லவா? அது போன்று செய்து அவர்களிடத்திலிருந்து நீ உனக்கான ஆசிகளை பெற்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதை நடத்தி கொடுப்பதற்கு அவர்கள் முன்வந்து நிற்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்களையும் தாண்டி நீ புதிதாக இன்னொரு தெய்வத்தை வணங்கினாய் என்றால், அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு அதை நீ செய்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அது உனக்கு வாழ்க்கையில் கெடுதலைத்தானே ஏற்படுத்தி கொடுக்கும். அதை இல்லை என்று எப்படி சொல்லிவிட முடியும்? என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வாழ்க்கையில் வாய்த்திருக்கும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டு விட்டதற்கான பலன் உனக்கு இப்பொழுது இந்த பிரித்யங்கரா சொல்வதிலிருந்து என்னவென்று தெரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் கஷ்டங்களோடு இந்த வாழ்க்கையை அனுபவித்து விட்டோமே என்று எண்ணி வருத்தப்படுவதை விட உன் தாயானவள் நான் சொல்வதை கேட்டு அதனை நீ சரியாக செய்து விட்டாயானால் இனி ஒருபொழுதும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று இருக்காது. அம்மா சொல்வதில் இருக்கின்ற நியாயத்தை கடைசியில் நீயே எனக்கு என்னவென்று சொல்ல வேண்டும். நான் சொல்வது சரிதான் என்றால் அம்மா நீ சொல்வது சரிதான் என்று எனக்கு நீ பதிவிட வேண்டும். ஏனென்றால் இந்த பிரித்யங்கரா உன்னுடைய வாழ்க்கையில் கண்டதை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கண்டதையெல்லாம் நான் சொல்லவில்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ ஒருவர் சொன்னார் என்பதற்காக எங்கோ இருக்கின்ற ஒரு தெய்வம், அது யாரென்று கூட உனக்கு தெரியவில்லை. ஆனால் இவர்களிடத்தில் சென்று வணங்கினால், இவர்களிடத்தில் சென்று ஒரு விஷயத்தை கேட்டால் அது நமக்கு நடக்கும் என்று யாரோ சொன்னதன் பலனாக அங்கு சென்று நீ வணங்கியதோடு மட்டுமல்ல, அவர்கள் சொன்ன பல பரிகாரங்களுக்கும் அவர்கள் சொன்ன பல பூஜைகளுக்கும் பணத்தை அல்லவா இழந்திருக்கின்றாய். என் குழந்தையே, இதைத்தான் அம்மா ஆரம்பத்திலிருந்தே உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு தெய்வமும் பணத்தை கொடு, இதை செய்தால்தான் நான் உனக்கு அதை செய்வேன் என்று ஒரு பொழுதும் சொல்வதில்லை. நான் தான் தெய்வம் என்று சொல்லிக்கொண்டு மனித ரூபத்தில் இருக்கின்ற சிலர் செய்கின்ற வேலைகள்தான் இந்த வேலைகள் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ தெய்வத்தை வணங்குவதில் எந்த தவறும் இல்லை. தெய்வமாக நடித்து கொண்டிருப்பவர்களிடம் சென்று நீ எதையும் இழக்காதே என்றுதான் உன் தாயானவள் சொல்கின்றேன். என் குழந்தையே, பணத்தை இழந்து தெய்வத்திடமிருந்து ஆசிகளை பெற முடியுமா? அதைவிட மிக பெரிய ஏமாற்றம் வேறென்ன இருக்கின்றது? இதைவிட ஒரு பெரிய ஏமாற்றம் உனக்கு வாழ்க்கையில் இதற்கு மேலும் வந்துவிடப் போகின்றதா? தெய்வம் என்பது எங்கே இருக்கின்றது? உன் மனதில் இருக்கின்றது, உன்னோடு உன் அருகில் இருக்கின்றது. யாரும் உனக்கு தெய்வத்தை உன் அருகில் வரவழைத்து உன்னை அவர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் ஒருபோதும் கிடையாது. ஏனென்றால் நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை விட்டு எங்கும் செல்லாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டும், என்ன கொடுக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். எப்பொழுது உனக்கு எந்த விஷயம் கிடைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டுமல்லவா?
உன் பிரித்யங்கரா சொல்வதில் இருக்கின்ற உண்மையை நீ புரிந்து கொண்டாயானால் இனி ஒரு பொழுதும் யாரையும் நாடி செல்ல மாட்டாய். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ இழக்க மாட்டாய். உனக்கு உன் குலதெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கட்டும். நீ எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நம்பாமல் இருந்துவிட்டு போகலாம். ஆனால் ஒரு பொழுதும் உன் குலதெய்வத்தை நீ விட்டு விடலாமா? அவர்களை விடவா இன்னொருவரால் உனக்கு நல்லதை செய்துவிட முடியும்? அதனால் இதை உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் உன் தாயானவள் உனக்கு நல்லதைத்தான் எடுத்துச் சொல்வாள் என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற எந்த ஒரு ஏமாற்றங்களும் நடக்காது. தெய்வத்தின் பெயரை சொல்லி ஏமாற்றுகின்ற எந்த ஒரு மனிதர்களுக்கும் நீ ஒரு நாளும் முக்கியத்துவம் கொடுத்து விடாதே. ஒரு முறை அவர்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தினால்தான் இன்று பலரையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். நல்லவர்களும் இதில் இருக்கிறார்கள். யாரிடத்திலும் எந்த ஒரு உதவியையும் பெறாமல், யார் என்ன கொடுத்தாலும் அதை வாங்காமல், தெய்வம் கட்டளையிட்டபடி அவர்கள் வார்த்தைகளை மட்டும் அவர்களுக்கு தெரிவிப்பார்கள். ஆனால் எதையும் எதிர்பார்த்து உன்னிடத்திலிருந்து அது கிடைக்கும் இது கிடைக்கும், இதை கொடுத்தால் அதை செய்வேன், அதை கொடுத்தால் இதை செய்வேன், நான் உனக்கு இத்தனையும் செய்தால் எனக்கு நீ அதை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் யார் தேவையை உன் மீது வைக்கின்றார்களோ அதுவெல்லாம் ஒருபோதும் உன் வாழ்க்கைக்கு உதவாது. இங்கு பணத்தை இழந்தவர்கள் ஏராளம். அதை செய்கிறேன் என்று சொல்லி அதற்காக அவர்கள் இழந்ததுதான் அதிகம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா? எந்த தெய்வத்தையும் வணங்குவதை குற்றம் குறை என்று இங்கு யாரும் சொல்லிவிடவில்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரி என்று உன் தாயானவள் நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு தகுந்தது போல நீயும் நடந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு நன்மைகளை தந்துவிட வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டு என்றும் உனக்காக இருக்கின்ற உன் பிரித்யங்கரா என்னை நீ உணரத் தொடங்கிவிட்டால் போதும். நான் இருந்து நடத்துவதை ஒரு நாளும் என் குழந்தை உன்னால் இல்லை என்று மறுத்துவிட முடியாது. நான் செய்வதை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. தேவையில்லாமல் எதிலும் சிக்கிக் கொள்ளாமல் உன்னுடைய தெய்வத்தை மட்டும் மனதார வணங்கி நீ செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை முதலில் நீ நம்பிவிட்டால் போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்கள் வராது. யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எதிர்பாராத விஷயங்களை கூட இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் கொடுக்கும் என்பதனை நம்பு. யார் இவர்களை வணங்கு அவர்களை வணங்கு என்று சொன்னாலும் உன்னுடைய மனது எதையும் சொல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதே.
உன்னோடு இருக்கின்ற உனக்கானவர்கள் உன்னை காப்பாற்ற எப்பொழுதுமே முன்வரும் பொழுது நீ மட்டும் தனியான ஒரு பாதையை எப்பொழுதும் தேர்ந்தெடுத்து அதில் சிக்கிக்கொண்டு அதன் பிறகு அவர்களிடத்தில் சென்று நீ உன்னுடைய கஷ்டங்களை சொல்வதில் எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். நாமாகவே எந்த ஒரு விஷயத்தையும் நம் தலையை விட்டுவிடக் கூடாது என்று உன் அம்மா சொல்கின்றேன். இந்த பிரித்யங்கராவின் வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மை உனக்கு புரியும் என்றால் நான் சொல்வதை ஏற்றுக்கொள். அம்மா, நீ சொல்வது சரிதான் என்று எனக்கு பதிவிடு. நிச்சயமாக என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்பதையும் நான் உனக்கு இங்கே அழுத்தமாக சொல்லிக் கொள்கின்றேன். பிரித்யங்கராவின் துணை இருக்கும் வரை எந்த தீய சக்திகளும் உன்னை நெருங்காது. உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.